வணக்கம் இனிய உறவுகளே, Thamilini vlog சேனலாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் வந்து மகா சிவராத்திரி. நாங்கள் வந்து கீரிமலை நகுலேஸ்வர ஆலயத்தில் வந்திருக்கிறோம். இங்க வந்து சிவனை தரிசிக்கிறதுக்காக கோடான கோடி மக்கள் வந்திருக்கிறோம். அதை விட கேபிட்டல் நிறுவனத்தால் வந்து தென்னிந்தியாவிலிருந்து வந்து இசைக்குழு நடந்து கொண்டிருக்குது. சின்ன சிறுவர்களுடைய நடனங்கள் நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றிய முழுமையான வீடியோ இந்த காணொலியை நீங்க பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்தாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுப்பாருங்க. உங்களோட ஆதரவை தொடர்ந்து இருந்தாங்க. வாங்க, நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போகலாம்.
யாழ் மண்ணில் என்றும் மகிமையோடும் பக்தியோடும் திகழும் நகுலேஸ்வர ஆலய முன்றலிலே இருந்து, கீரிமலை நகுலேஸ்வர ஆலய முன்றலிலே இருந்து ஒவ்வொரு வருடமும் நம்ம ரேடியோ கேபிட்டல் எஃப்எம், நம்ம டிவி கேபிட்டல் டிவி இந்த சிவராத்திரி தினத்தை அனுஷ்டிப்பது வழக்கம். அந்த வகையில் இம்முறையும் நம்ம ரேடியோ விளக்கேற்றல் நிகழ்வை இணைந்து கொள்வதற்காக அன்போடு அழைக்கின்றோம்.
தொழிலதிபர் தினேஷ்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். மங்கள நிகழ்வை அடுத்து ஆசி உரை. இன்றைய நிகழ்வில் ஆசி உரை வழங்கும்.
ஓம் வந்தே சம்பும் அபரிம் சுரகுரும் வந்தே ஜகத்காரணம் வந்தே வன்னகபூஷணம் வந்தே மிருகதரம் வந்தே பசுபதிம் வந்தே சூரியசசாங்கவைகிநயனம் வந்தே முகுந்தப்பிரியம் வந்தே பக்தராஞ்சவரதம். எல்லாம் வல்ல நகுலாம்பிகா சமேத நகுலேஸ்வர பெருமானின் இந்த மகா சிவராத்திரி தினத்திலே நடைபெறப் போகின்ற இந்த இசை நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று இந்த மகா சிவராத்திரியின் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல நகுலேஸ்வர பெருமானின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதந்தாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பாண்டாள் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பாண்டாள் வாழ்க. ஓம் திரு சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் திரு சிற்றம்பலம். ஓம். நன்றி.
ஆரம்பிப்பதற்காக ஒரு வரவேற்பு நடனம் இடம்பெற இருக்கிறது. அந்த வரவேற்பு நடனத்தை வழங்குவதற்காக நாம் அன்போடு அழைப்பது கலாசேத்ரா பவித்ரா அவர்களை.
நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ந்தும் எங்களுடைய மேடைக்கு வருகிறார்கள் கீரிமலை நகுலேஸ்வர மாணவிகள் வேப்பிலை நடனம் வழங்குவதற்காக.
யாழ் கீரிமலை நகுலேஸ்வர மகாவித்யாலய மாணவிகளுக்கு விட்டுக் கொண்டு அந்த நடனத்தை படுத்தியவர்கள் திருமதி ஜே ரணிசன் மற்றும் செல்வி கானா இராகினி அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் கொண்டு தொடர்ந்து இன்னும் சில சிறப்பான பக்தி நடன விருந்துகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து ஈழத்தில் புகழ்பூத்த பஞ்சமூர்த்தி குமரனுடைய நாதஸ்வர கச்சேரி, அதனை அடுத்து நம் நாட்டின் முன்னணி இசைக்குழுவான கருணாவின் சரிகம இசைக்குழுவின் இசையில் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்ற பாடக பாடகிகள், நம் நாட்டு பாடக பாடகிகள் என பல பேர் கலந்து சிறப்பிக்கின்ற தெய்வீக ராகங்கள் பக்தி இசை நிகழ்ச்சியும் இடம்பெற இருக்கிறது என்பதையும் நாம் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இணைந்திருக்கிறோம் நம்ம டிவி கேபிட்டல் டிவி, நம்ம ரேடியோ கேபிட்டல் எஃப்எம் வழங்குகின்ற சிறப்பு சிவராத்திரி நிகழ்ச்சியில் அடுத்து ஒரு சிறப்பு சிவதாண்டவ நடனம் இடம்பெற இருக்கிறது. அந்த சிவதாண்டவ நடனத்தை வழங்குவதற்காக நகுலேஸ்வர சிவநர்த்தன நிலையத்தின் மாணவிகளை அன்போடு அழைக்கின்றோம். அடுத்து அந்த சிவதாண்டவ நடனத்தை வழங்குவதற்காக நகுலேஸ்வர சிவநர்த்தன நிலையத்தினர் வழங்குகின்ற சிறப்பு நடன விருந்து. இதை நெறியாழ்க்கைப்படுத்தியிருக்கிறார்கள் திருமதி ஜே டனிஸ்டன் மற்றும் திருமதி வி மதுராந்தகி ஆகியோர்.
ராத்திரிகள் நவராத்திரி என்று சொல்லி கொண்டாடுவோம். ஆனால் பெருமான் சிவனுக்கு ஒரே ஒரு ராத்திரி, அது சிவராத்திரி. அந்த சிவராத்திரியை நாங்கள் பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய நகுலேஸ்வரம் ஆலயத்திலிருந்து சிறப்பான நிகழ்ச்சியாக இந்த இரவு நாங்கள் கழிக்கப் போகின்றோம். கேபிட்டல் தரிசனம், கேபிட்டல் தொலைக்காட்சி, கேபிட்டல்
இதயத்தை பிடி. அப்படியே கோபுரத்தை சுற்றி எடுக்கணும். எடுக்கிற பின்னுக்கு கோபுரத்தை எடுத்து.